பன்னீர் ரோஜா நீங்கள் வாங்கிட்டு வந்து நல்லா இதழ்களை பிச்சு எடுத்துக்கலாம். இதை விட இது வந்து இப்போ கொஞ்சம் ஹைப்ரிட் தான், ஆனாலும் கிடைக்கிற பன்னீர் ரோஜாவை எடுத்துக்கலாம். தொட்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கூலிங் இருக்கும், பட்டு போல் தொட்டோம்னாவே ஒரு ஜில்னஸ் இருக்கும். இந்த இதழ்களை இதை விட இன்னும் எங்கள் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இன்னும் பால் ரோஸில் இருக்கும் பூவு. இப்போ கிடைக்கக்கூடிய அந்த பன்னீர் ரோஸை நீங்கள் பூக்கடையில் சொல்லி வச்சு வாங்கிக்கலாம். இதை நல்லா உதுத்து விட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு இந்த பெ பெட்டல்ஸ் எல்லாம் நல்லா அலசிட்டு, கைகளில் நல்லா அலசிட்டு அதை ஒரு தட்டில் இது போல் அப்படியே நல்லா இறுக்க புழிஞ்சிட்டு தண்ணியை புழிஞ்சிட்டு இது போல் நம்ம காய வச்சுக்கலாம். நிழல் உணத்தலாவே உணர்த்திக்கலாம். நல்லா காஞ்சி வந்துடும் மூணு நாலு நாளில். இல்லைன்னாலும் ஒரு நாள் நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னாலும் நல்லா சுக்காக காஞ்சி வந்துடும். இதை வந்து ரொம்ப குளிர்ச்சியானது, அதனால் பிரியாணி வகைகளுக்கு நீங்கள் வெயில் காலங்களில் பாருங்கள், காஞ்சதுக்கப்புறம் இது போல் இருக்கும். ஆள்படி அரிசிக்கு தேவையான அளவு நீங்கள் மசாலாக்கள் சேர்க்கும்போது இதில் ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும் காஞ்ச இதழ்களை. போல் குல்கந்து காஞ்ச இதழ்களையே ஒரு நாலு ஸ்பூன் பூ போடுறீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் தேன் விட்டு நல்லா கலந்து ஒரு இருபது நிமிஷம் வெயிலில் வச்சு அப்புறம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு நாளில் சாப்பிட்ற பக்குவத்துக்கு வந்துடும் குல்கந்து. வீட்டிலே நல்லா ஆரோக்கியமான இந்த பன்னீர் பூக்களை போட்டு நம்ம வீட்டிலே செய்யலாம். குழந்தைகள் ஒரு மூணு வயது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையிலும், அதாவது சின்ன குழந்தைகளாக இருந்தால் ஒரு அரை டீஸ்பூனும், பெரியவங்களாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் வரையிலும் எடுத்துக்கலாம். நல்லா உங்களோட உடம்பு கூலிங் ஆகிறது தெரியும். வெயில் காலத்தில் வெப்ப நோய்கள் அனைத்துக்கும் இது ஒரு மாமருந்தாகவே இருக்கும். வெப்ப நோயின்னு சொன்னோன்னா இந்த கொப்பளங்கள் வர்றது, அல்சரு, ம மலம் கட்டிக்கிறது, இது போல் கல்லீரல் நோய், வயிற்ற வெயில் காலத்தில் வலிக்கிறது, இது எல்லாத்துக்குமே இந்த குல்கந்து ரொம்ப அருமையாக இருக்கும். வெப்ப உடலாக இருந்தும் சிலருக்கு இதனுடைய குளிர்ச்சியை தாங்க முடியாமல் தொண்டையில் புண்ணு வரும் ஒரு சிலருக்கு. அவங்க நீங்கள் பார்த்து தவிர்த்துக்கலாம். ஏன்னா எனக்கே அந்த பிரச்சனை இருக்குது. குல்கந்து ரொம்ப குளிர்ச்சியானது, ஆனால் எனக்கு சேராது. இந்த குல்கந்து நீங்கள் வீட்டிலே செய்யும்போது எத்தனை விலை கொடுத்து வாங்கினாலும் இது போல் ஆரோக்கியமாக உங்களால் செய்ய முடியாது, வாங்க முடியாது. அதனால் நல்லா ஆரோக்கியமாக இந்த பன்னீர் பூக்களை வச்சு நீங்கள் செய்து பாருங்கள். நல்லா காஞ்ச பன்னீர் பூக்களை வச்சு நீங்கள் பிரியாணி இது போலெல்லாம் செய்துக்குங்க. வாழ்வோம் என்றும் வளமுடனும் நலமுடனும்.